தண்ணி ஆற்று தண்ணி பாய்ஞ்சினா நல்லா இதாகும். ஏங்கண்ணா? அப்படின்னு போட்டால் தான் எடுக்காது.
ஓகே சார், இப்போ மூணாவது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. இப்போ வாழை தோப்பெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வந்திருப்பாங்க. மூணாவது வீடியோ வாழையோட அரசியல் தான் பார்க்க போகிறோம். நம்ம செல்லப்பன் சாரோட பரமேஸ்வரி மேடத்தோடது பார்த்தலாமா? அப்போ இந்த இடத்துல அவர் சார் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை போட்டிருக்காரு, ரஸ்தாலி போட்டிருக்காரு, கூட வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி போட்டிருக்காரு.
கப்பூர்வள்ளி.
இப்போ கற்பூரவள்ளி தான் பாருங்க சார். அதாவது 8 சீப்பு 9 சீப்பு வந்துருக்கக்கூடிய நிலத்துல நம்ம இந்தியாகிற பொருளை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு எவ்வளோ அவசரம் பாருங்க, பாப்போட ஹைட்டுக்கு இருக்குதுங்க. ரெண்டாவது ஒரு பழத்தோட சைஸ் பாருங்க சார், என்ன சைஸ் இருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவர் சின்ன வயசுல இருந்து வாழை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப இவ்வளவு நாள் கிடைக்காத ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு போது நம்மளோட இயற்கை விவசாயம் நம்ம இந்தியா ஒரு பொருள் பயன்படுத்தாருன்னு சொல்லி சார் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. மேடம் அதோட ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அடுத்து பாத்தீங்கன்னா சார், இன்னைக்கு ரஸ்தாலி பாருங்க. ரஸ்தாலி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 சீப் 4 சீப்பு தான் வருங்களா. அப்போ இந்த இடத்துல ரஸ்தாலி பாருங்க எவ்வளவு பெரிய சீப்பா போட்டிருக்கு. ஒவ்வொரு பழத்தோட சைஸ் பாருங்களேன் கொஞ்சம். சரிங்களா? அதுக்கு இதுக்கு என்னன்னா போஸ்ரா யூஸ் பண்ணிருக்கு, போஸ்ரா சூப்பர் யூஸ் பண்ணிருக்காங்க, இந்தியா க்ரோ யூஸ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா?
ம்
அது யூஸ் பண்ணா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதை பத்தி நம்ம செல்ல பண்ண ஒரு சில விஷயம் பேசுவாங்க.
சார் மாலை வணக்கம். இது வரைக்கும் நான் 10 வருஷம் வாழை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் 8 சீப்பு 9 சீப்புக்கு மேலே கப்பூர்வள்ளி வந்ததில்லை. இது வரைக்கும் இப்போ நம்ம இந்தியா ப்ராடக்டை பூஸ்டாக யூஸ் பண்ணி அது ஒரு தடவை தான் யூஸ் பண்ணேன். என்ன பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் எடுத்துக்கினா எனக்கு சந்தோஷம்.
ரெண்டாவது ஒவ்வொரு சீப்லையும் பாருங்க சார், ஒவ்வொரு சீப்புமே 20 பழம், 20, 22, 23, அப்போ இது மாதிரி பார்த்தா நிறைய காய் இருக்குங்க.
20 காய் இருக்கு.
அப்போ சீப்பு இன்க்ரீஸ் ஆனது மட்டும் இல்லாத பார்த்தா நிறைய பழங்களை ஒவ்வொரு சீப்லையும் பழங்களும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுதான் இந்த நம்ம இந்தியா பொருளோட ரிசல்ட்டுங்க. ஓகே, அப்படிதானேங்க?
ஆமாம்,
சரி, நம்ம விவசாயிகளுக்கு என்ன சொல்ல வரீங்க?
விவசாயிகளுக்கு இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு அனைத்து உதவிகளும் நாங்கள் செய்கிறோம். அந்த மாதிரி அனைத்து கோளாறுன்னு சொல்கிறோம்.
விவசாயத்துக்கு எல்லாருமே இதை யூஸ் பண்ணி பண்ணுனா நாம நல்லபடியா இருப்போம். நிறைய நமக்கு லாபமும் கிடைக்கும்.
அப்போ மண்ணுக்கு வளமும் கிடைச்சிருது,
ஆமா, கிடைக்குது.
மண்ணுக்கு வளமும் கிடைக்குது.
மக்களுக்கு ஆரோக்கியம் கிடைச்சிருது, அப்ப நமக்கு சந்தோஷம், கையில நிறைய வருமானம் கிடைச்சிருது இல்லைங்களா?
ஆமா, நமக்கு வந்து நம்மளுடைய கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி பொருளாதாரம் நமக்கு நிறைய வரும்.
இது மட்டும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் மூங்கி போட்ட முதல்ல இந்த தரம் மூங்கி போடாதே தார் வெட்டியிருக்கேன்.
கண்டிப்பா.
இதுதான் எனக்கு என்னுடைய
மூங்கி போடாம கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா வந்திருக்கு.
அதான் அப்ப நம்ம மைலேஷ் கம்பெனிக்கு நம்ம பிராண்டுக்கு ரொம்ப சந்தோஷம்
ரொம்ப நன்றி.
அதாவது மண்ணு நல்லா இறுக்கி பிடிக்குது.
இல்லைங்களா? சரிங்க.
உங்களுடைய இது நம்மளுடைய இதை யூஸ் பண்ணதுனால இறுக்கி பிடிச்சிருக்குது.
ரெண்டாவது உங்களோட ரிசல்ட் பார்த்துட்டு உங்களுக்கு பொருள் கொடுத்த நமக்கு கிட்டத்தட்ட முருகேசன் சமூகத்துல பாருங்க எவ்வளவு பெரிய சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரிங்களா?
ஆமா, அவர் தான் எங்களை
இந்த பொருள் ரெக்கமெண்டேஷன்
இது மாதிரி சொல்லி
அறிமுகப்படுத்தினாரு.
கொடுக்குறீங்களா?
அறிமுகப்படுத்தினார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அவருக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க, அப்ப எல்லாரும் thanks பண்ணிக்கோமா?
Thanks.
Okay okay, சரி,
போதுங்க, நான்.
ஓகே, நன்றி நன்றி. கட்.